வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறை வணக்கத்தை கூறி எப்பவும் போல அது வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோ மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி ஏழு ஆண்டுகள் தனக்கென தடம் பதிக்கும் தனுசு ராசி தனுசு ராசிக்கு கண்டிப்பா ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு நிறைய பன்னெண்டு ராசிகளில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி அது எப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷ மேஷராசி அங்கிருந்து அதாவது பாக்யஸ்தானம் இந்த பாக்கியஸ்தானமாக வருகின்ற தனுசு ராசிக்கு அதீத பவர் உண்டு தனுசு ராசி நேர்கள் குரு பகவானுடைய ஆட்சி மட்டுமல்ல மூல திரிகோண ஸ்தானம் அடையக்கூடிய வீடு அதிகபட்ச பாசிட்டிவிட்டி யாருக்கிட்ட இருந்து வெளியில வரும் அப்படின்னா தனுசு ராசி நேர்கள் கிட்டந்தான் வரும் நல்ல எண்ணங்கள் ஆரம்பிச்சு தெய்வீகம் பக்தி பணம் செல்வம் வந்து தங்கக்கூடிய அதே மாதிரி கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டக்கூடிய பாக்கியங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே பிறவியிலேயே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எங்க அங்க ஒரு சிலருக்கு மிஸ் ஆகியிருக்கலாம் விதி விளக்குகள் என்பது விதி ஆக முடியாது ஒட்டு மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன இந்த ஏழு ஆண்டுகள் என்ன தனக்கு என்ன தடம் தடம் பதிக்கும்னா என்னது அப்படின்றத பார்ப்போம் தனுசு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் வரும் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூலம் என்பது கேது பகவானுடைய நட்சத்திரம் இந்த பூராடம் என்பது சுக்கரனுடைய நட்சத்திரம் இந்த உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம் இந்த மூலம் என்பது கேது வந்து மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் ஒருத்தர் பிறகுறார் அப்படின்னா சராசரியா ஏழு வருஷம் கேது தசைக்குள்ள இருப்பார் அது முடிஞ்ச சுக்கர ஒரு இருபது வருஷம் இருபத்தி ஏழு வயசு அது முடிஞ்சு சூரிய திசை ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி நாலு வயசு அதுக்கு முடிஞ்சு சந்திர திசை ஒரு பத்து வருஷம் நாற்பத்தி நாலு வயசு இது முடிஞ்சு செவ்வாய் திசையானது ஆரம்பிக்கும் செவ்வாய் திசை தனுசு ராசிக்கு ஏன் ஸ்பெஷல் இதுதான் கொஸ்டின் செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு அஞ்சாம் இடத்திற்கு அதிபதி மேஷத்திற்கு அதிபதி இந்த அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பூர்வ புண்ணியம் பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால எந்த பொருளையும் வாங்க முடியும் முடியும் எந்த பண்ண புண்ணியம் ஒரு மனிதனுக்கு அதனால தான் நம்ம பார்க்கிறோம் ஏழை குழந்தைகளாக பிறந்து இந்த வெயிலில் வந்து பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறது ஒரு ஜீவன் வந்து அந்த மழையில் மூணு வேலை சரியான சாப்பாடு கிடைக்காம சரியான கல்வி மறுக்கப்பட்டு நான் இந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க ஸ்ட்ரகிள் அது ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியாக இல்லை அது மட்டும் இல்லை எல்லாம் இருந்தும் கூட எதுவுமே இல்லாத சில பேர் வாழ்றாங்க இல்லையா பெரிய பெரிய வீடுகள் இருக்கும் தன்னந்தனியே வாழ்வாங்க அதுக்கும் காரணம் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் ஆக இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் அவர் திசையை நடத்தும் போது தனுசு ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் திசையாக அது மாறும் எந்தெந்த எந்தெந்தோல இந்த மாதிரி மாறும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம் முதல்ல மூல நட்சத்திரத்துல பிறந்தாதான் நாற்பத்தி நாலு வயசுல செவ்வாதசை வரும்னு சொன்னேன் நாற்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் செவ்வாதசை வந்தா என்ன சார் அப்படின்னு கேட்கக்கூடாது நாற்பது வயசுல இருந்து ஐம்பது ஏன் இருபத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது வயசு வரைக்குமே ஒரு மனிதனுடைய பீக் லைஃப் டைம்னு சொல்லப்படுது அதில் நாற்பதுலேருந்து இருந்து வந்தால் கூட ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் வர முடியும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஐம்பத்தி ஓராவது வயசுல தான் பதவிக்கே வர்றார் அதுக்கு முன்னாடி அவர் வெறும் காரியகர்த்தா மட்டும்தான் எடுத்து ஐம்பத்தி ஓராவது வயசுல ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் பதவியில் உட்காடுறாரு மூன்று முறை முதலமைச்சர் இரண்டு முறை பாரத பிரதமர் அடுத்தது மூன்றாவது முறை ரெடி ரெடியாயிருக்கார் ஆக இந்த காரணமெல்லாம் நேரமும் காலமும் ஒருத்தருக்கு வந்துட்டா எந்த ஏஜ் அப்படிங்கிறது கணக்கு இல்லை எந்த வயசா இருந்தாலும் அவங்க அதை அனுபவிக்கக்கூடிய அளவுல பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கும் இப்போ மூல நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறகுல பூராட நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா ஏழு வருஷம் கம்மி பண்ணிக்கணும் முப்பத்தி ஏழுலயே வந்து இந்த செவ்வாய் திசை வந்துடும் இல்ல உத்ராட நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா இன்னொரு இருபது வருஷம் கம்மி பண்ணணும் பதினேழு வயசுலேயே வரும் எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் பதினேழு வயசுலேருந்து நாற்பத்தி நாலு வயசுக்குள்ள இந்த செவ்வாய் திசையானது ஆரம்பமாகும் பீக் டைம்ல இவ்வளவு சுருக்கமா சொல்லணும்னா என்னுடைய சுய அனுபவத்துல செவ்வாய் திசையில தான் எனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது செவ்வாய் திசையானது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு ராஜயோகத்தில் உயர்த்தும் அப்படின்னு சொன்னா அது சொல்லவே முடியாது யாராக இருந்து எனக்கு தெரிந்த பல உதாரணங்கள் இருக்கு ஒண்ணுமே இல்லாத ஒருத்தரை கூட செவ்வாய் திசையானது ஓரளவுக்கு சுபத்துவத்தோடு இருந்தால் கூட போறும் சூரியன் மற்றும் செவ்வாய் ராஜ கிரகங்கள் இந்த செவ்வாய் திசை நடக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அப்படி புரட்டி போடுது ஆக இந்த செவ்வாய் திசையானது ஏழு ஆண்டு காலங்கள் முதல் சீனாரியோவில் அந்த செவ்வாய் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசியில் ஆட்சி பெற்று மூலத்திரியோணம் அடைந்திருக்க வேண்டும் அடைந்து அஸ்வினி நட்சத்திர சாரமோ பரணி நட்சத்திர சாரமோ அல்லாது கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் பிறந்திருக்கணும் அவர் இருக்கணும் நட்சத்திர பாதத்தில் இருக்கணும் கிருத்திகை நட்சத்திர பாத அவர் செவ்வாய் வந்து இருக்கணும் கேதுவோ சுக்கர சாரமோ இல்லாமல் ராசியில் கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் திசை பதினேழு முதல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்குள்ள வரும்பொழுது அந்த ஏழு வருஷம் மொத்த வாழ்க்கையும் மாற்றிடும் எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிற மத்தியில மீடியால நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு சமீபமா ஒரு மூணு மூன்றரை வருஷமா தான் இருக்கும் அந்த மூன்றரை வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஆதரவு ஃபாலோவர்ஸ் இது வந்து இந்த கிரகங்களுடைய ஆதிக்கமும் கூட கடவுளுடைய அனுகிரகமமும் கூட பல பேர் வந்து இருபத்தி அஞ்சு முதல் முப்பது வருஷத்துக்கு மேல அனுபவம் பெற்று இதே மீடியா துறையில் இருந்தால் கூட ஒரு சிலருக்கு குறைந்த காலகட்டத்திலேயே மிகப்பெரிய ஓபனிங் மிகப்பெரிய ஒரு மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அது கடவுள் தான் அது கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசிர்வாதம் பெத்த அப்பா அம்மா அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசிர்வாதம் இதுதான் முக்கிய காரணம் அந்த அளவுல இந்த செவ்வாய் திசையானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் மக்கள் செல்வாக்கு என்பது அதிகரிக்கும் அப்படி முதல் சினாரியோல உங்க ராசி தனுசு ராசி ஐந்தாம் இடம் மேஷ ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இருக்கணும் இந்த ஒரு கண்டிஷன் இருக்கு கிருத்திகை நட்சத்திர சாரம் கொடுத்த சூரியன் நீச்சமாகாமல் இருக்க வேண்டும் இது சினாரியோ நம்பர் ஒன் சினாரியோ நம்பர் டூ இந்த இதே செவ்வாய் பகவான் உங்களுடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில பூர நட்சத்திர சாரத்துல இருந்தாலும் உத்தர நட்சத்திர சாரத்துல இருந்தாலும் முக்கியமா உத்தர நட்சத்திர சாரத்துல இருக்காருன்னா அந்த சூரியன் வலுப்பெற்று இருக்கும் போது இந்த செவ்வாய் திசை யோக திசையாக மாறும் சினாரியோ நம்பர் த்ரீல இதே உங்களுடைய செவ்வாய் தனஸ்தானத்துல உச்சம் பெற்று அதாவது மகர ராசியில உச்சம் பெற்று உத்திராட நட்சத்திர சாரத்துல இருந்தாருன்னா மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி சிம்மராசியில உத்திர நட்சத்திர சாரத்துல செவ்வாய் இருந்தார்னா மிகப்பெரிய பலனை கொடுக்கும் ஆக ஒட்டு மொத்தத்துல செவ்வாய் சூரிய சாரம் பெற்றிருந்து அந்த சூரியன் நீச்சமடையாமல் சனியுடைய தொடர்பு இல்லாமல் சனியுடைய வீட்டில் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் திசையானது நல்ல மிகப்பெரிய உயரத்தை எட்டும்படியான ஏழு வருஷத்துக்குள்ள என்ன செய்யும் அன்றாட சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனை அரசனாக மாற்றும் செவ்வாய் என்பது ராஜ கிரகம் போர் புரிவதை குறிப்பது மார்ஸ் அப்படின்னா ராஜ்யத்தை கைப்பற்றுவது கேப்டிவேட் பண்ணுவது அக்ரஸிவான முடிவுகளை எடுத்துவது ராணுவம் தளபதி இதெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய தனிப்பட்ட தனுசு ராசி நேர்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் பதினேழு முதல் நாற்பத்தஞ்சு வயசாக உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்குது இப்ப என்ன இது உங்களுக்கான வீடியோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கலாம் தவிர தனிப்பட்ட முறையில் எந்த திசை நடந்தாலும் கூட உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் இங்க கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் உங்களுக்கான பலன்கள் துல்லியமாக கிடைத்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்